வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது பிரதமர் மோடியுடைய பேச்சு, அதாவது வந்து மன்மோகன் சிங் அவர்கள் வந்து முஸ்லீம்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்க சொன்னார் அப்படின்னு அவருடைய பேச்சு இப்போ வைரல் ஆகிட்டு இருக்குது. பிஜேபி வைரல் ஆகுது. சரி, என்னடா இது இந்த வீடியோவில் முஸ்லீம்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்கிறாரு, முன்னுரிமை தான் சொல்கிறாரு, கொடுக்கணும்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பெரிய அளவுக்கு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குது. பாருங்க, அடுத்து வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமியர்களுக்கு வந்து சொத்தை கொடுத்துருவாங்க, யார் இந்துக்களோட சொத்தை எடுத்து இஸ்லாமியர்கள் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னடா இது பிஜேபி இந்த மாதிரி ஒரு நல்ல இது இன்னொன்று இந்த மாதிரி விஷயத்தை மன்மோகன் சிங் பேசியிருக்க மாட்டார், ரெண்டாயிரத்தி ஆறில் பேசினதாக சொல்கிறாரு, போன தேர்தலில் சொல்லாமல் இப்போ ஏன் சொல்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது அந்த வீடியோவே ஒரு பொய்யான ஃபேக்கான வீடியோ. என்னென்னா முழு முழுமையாக அவர் ஒன்று பேசுகிறார். அவர் என்ன சொல்கிறாரு, இந்த இந்தியாவில் தலித்துகள், சிறுபான்மையினர், ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், பழங்குடியினர் இப்படி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் நம்ம முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு அவர் பேசுகிறார். ஒருவர் பேசிய வீடியோவை முன்னாடி, அதாவது ரெண்டு வார்த்தையை வெட்டிட்டு அதுக்கப்புறம் போடுறது. இந்த வீடியோ ஆடியோ அரசியல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா எல்லாரும் அரசியல்வாதிகள் எல்லாருமே பிஜேபியில் இந்த மாதிரி வீடியோ ஆடியோ அரசியல் நடக்குதுன்னு சொல்லுவாங்க. முன்னாடி கட் பண்ணுறது, பின்னாடி கட் பண்ணுறது. திமுக ஒரு நல்ல கட்சி, ஆனாலும் திமுகவில் இருப்பவர்கள் அப்படின்னா திமுக ஒரு நல்ல கட்சியை தூக்கிடுவாங்க, திமுகவில் இருப்பவர்கள் ஆரம்பிக்கிறது. இது ஒரு பிரைம் மினிஸ்டரே பேசி உடனே அந்த வீடியோவை பகிர்றார் அப்படிங்கும் போது இது எவ்வளோ பெரிய அபத்தம். அந்த ஃபுல் வீடியோவை இப்போ நம்ம ப்ளே பண்ணுறோம், நீங்கள் கேளுங்க.
I believe our collective priorities are clear. Agriculture, irrigation and water resources, health, education, critical investment in rural infrastructure, and the essential public investment needs of general infrastructure, along with programs for the uplift of scheduled castes, scheduled tribes, other backward classes, minorities, and women and children. The component plans for scheduled castes and scheduled tribes will need to be revitalized. We will have to devise innovative plans to ensure that minorities, particularly the Muslim minority, are empowered to share equitably in the fruits of development. They must, they must have the first claim on our resources.
We're at the Indian mainland's southernmost tip in Kanyakumari. The
இப்போ நீங்கள் கேட்டீங்க இந்த வீடியோவில், இந்த வீடியோவில் ஏற்கனவே முதல பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் என்ன சொல்கிறாரு? தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், பழங்குடியினர், நம்ம சொன்ன மாதிரியே எல்லாரும், குறிப்பாக இஸ்லாமியர்கள் அப்படின்னு ஆர பேசுகிறாரு. மற்றதெல்லாம் விட்டுட்டு குறிப்பாக இஸ்லாமியர்கள்ங்கிறாங்கள அந்த இடத்த பிடிச்சி இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு அவர் சொன்னதாக இன்னைக்கு ஒரு வீடியோ பரவிட்டு இருக்கு. ரெண்டு விஷயம், இந்த வீடியோவை பார்த்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அதிர்ச்சி ஆகிறாங்க. அதாவது மனசாட்சி உள்ளவர்களை சொல்கிறேன். இதில் ஜீக்கள் நிறைய பேர் இருக்காங்க, இதையும் முட்டு கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இது சரியான பேச்சா இல்லையா நீங்கள் மனசாட்சி உள்ளவங்க புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஒன்றும் தப்பாக சொல்லலையே, எல்லாரும் முன்னுக்கு வரும்னு தானே சொல்கிறாங்க. மண்டல் கமிஷன் கொண்டு வந்தது யார்? அதற்கு ஆதரவாக இருந்தது யார்? அதை எதிர்த்தவர்கள் யார் இந்தியா நாட்டில்? இன்னமும் விபி சிங் மேலே விஷத்தை கக்குவது யார்? எல்லாருக்கும் தெரியும். அப்படிங்கும்போது இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற வார்த்தையை கரெக்டாக நீங்கள் கட் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே ஃபோர்ஜரி வழக்கு போடணும், அப்படி தானே? ஒருத்தர் ஒரு வீடியோ பேசுகிறாருங்க, அந்த வீடியோவில் அப்படி எடுத்து இப்படி எடுத்து நீங்கள் ஒட்டி ஒட்ட வச்சிங்கன்னா ஃபோர்ஜரி தானே அது. அதை ஒரு பிரதமரே அதை பேசும்போது என்ன நம்ம நினைக்க தோணுது? இப்போ என்ன கேட்டிங்கன்னா அவருடைய தள அந்த எக்ஸ் தளத்துலேருந்து அதை எடுத்துட்டாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்று, காங்கிரஸ் தேர்தல் ஆணையத்திட்ட இது சம்பந்தமாக புகார் கொடுத்துருக்குது. இதில் நம்ம என்ன கேட்குறோம்னா, இது வந்து தேர்தல் ஆணையம் ஒன்று, தேர்தல் ஆணையம் கட்டுப்பாட்டில் தான் இன்றைக்கி வந்து தேர்தல் நடக்குது. தேர்தல் ஆணையம் மட்டும் இல்லை, இந்த அவதூறு பேச்சுக்கு எஃப்ஐஆரே போடலாம் பிரைம் மினிஸ்டர் மேலே. ஏன்னா இன்றைக்கி ஒருத்தர் மேலே நம்ம ஒரு ஒரு அவதூறு அவதூறு வழக்கு போடுறாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லாத விஷயத்தை சொன்னதாக ஒருவர் ப்ரமோட் பண்ணார்னா அது யாராக இருந்தாலும் அவர் மேலே எஃப்ஐஆர் போடலாம், எல்லா எந்த ஸ்டேட் வேணால் போடலாம். இப்படி ஒரு நடைமுறை நம்ம கேட்கும்போது டெல்லியில் இல்லை சார் அது போடலாம் தான் இருந்தாங்க. ஆனால் சோனியா காந்தி அவர்கள் சொன்னாங்க வேணாம், ஏன்னா நீங்கள் வந்து எஃப்ஐஆர் போட்டுட்டீங்கன்னா என்ன சிக்கல், ரெண்டு மூணு சிக்கல் வரும், சொல்ல முடியாது. இப்போ அவர் மாட்டிக்கிட்டார் பிரதமர் மோடி. இந்த ஃபுல் வீடியோ இப்போ மக்கள் பார்த்தாங்கன்னா என்ன, ஏங்க இணையதளத்தில் எல்லாமே இருக்குங்க, மாட்டினா என்ன ஆகும்? இப்போ இந்த வீடியோவை யாராவது ஒருத்தர் பார்த்தாங்கன்னா என்ன யோசிப்பாங்க? என்னப்பா கரெக்டாக தானே பேசியிருக்காரு, இதுல எங்கடா ஒட்டி ஒட்டி வெட்டியில் போட்டிருக்கீங்க அப்படின்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? இன்னும் ஒருபடி மேலே போய் இந்த வீடியோக்காக இவர் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் போடும்? காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் போட முடியும், இல்லை திமுக, இங்கே இருக்கக்கூடிய திமுக கவர்மெண்ட் போடலாம். போட்டால் என்ன சொல்லுவார்? பார்த்தீங்களா நான் வந்து சாதாரண வீட்டு பையன், என்னை வந்து ஒழிக்கிறதுக்கு இந்த மாதிரி எஃப்ஐஆர் போடுறாங்க அப்படின்னு பேச்சை திருப்புவார். உண்மையிலே நம்ம சொல்கிறோம்னா தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காது உண்மையிலே நல்லது. நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, எடுக்காது ரொம்ப நல்லது. ஏன்னா தேர்தல் ஆணையம் நடுநிலை தவறிவிட்டது. வெளிப்படையாக ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து சொத்தை எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுக்கறதா சொல்றாரு, எப்படி தேர்தல் ஆணையம் அனுபவிக்குது? ஏற்கனவே நம்ம சொன்னோம் போன தேர்தலில் இது வந்து இருபதுக்கும் எண்பதுக்குமான தே தேர்தல் அப்படின்னு யோகி சொன்னார். அதுக்கப்புறம் நம்ம இவர் மேனகா காந்தி மேனகா காந்தி என்ன சொன்னாங்க, நீங்களாம் எனக்கு ஓட்டு போடலைன்னா வந்து பாகிஸ்தானுக்கு போயிருங்க, ஓட்டு போடலைன்னா தொலைச்சிருவேன், நலத்திட்டங்கள் எதுவும் கிடைக்காதுன்னு வெளிப்படையாக சொன்னாங்க. அமித்ஷாவும் சொன்னார். ஆனால் அப்போவாவது பரவாயில்ல, மேம்போட்டாக சொன்னாங்க. இப்போது வெளிப்படையாக இந்த மாதிரி இவங்க அறிவிக்கிறதுக்கு காரணம் வேற ஒன்றும் இல்லைங்க, நூற்றி ரெண்டில் அவுட் ஆயிடுச்சு. போன தடவை நடந்த மேட்டரில் இவங்களுக்கு வந்த தகவல் சரியில்லைங்கன்னு வந்துருச்சு. இப்போ என்ன நடந்தது, இன்னும் நிறைய பேர் கேட்பாங்கல்ல, போன தடவை எட்டு தொகுதி நடந்தது இருக்குல்ல, அதில் சகாராப்பூர் உள்ளிட்ட ஒரு அஞ்சு தொகுதியில் முஸ்லீம்கள் தான் நிர்ணயிக்க வேணும். அதில் ஓட்டுப்பதிவு கம்மியாச்சு. அந்த ஓட்டுப்பதிவு கம்மியாச்சு இல்லை, அதில் முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய இடத்துல தான் கரெக்டாக போயிடுச்சான் ஓட்டு. இதுதான் இப்போ பிஜேபியுடைய பதட்டத்துக்கு காரணம். சரி, உங்கள் ஒரு தொகுதியை ஜெயிக்கணும், ஒரு நாலு தொகுதி ஜெயிக்க போகிறோம்னு நினச்சாங்க. அதில் ஒரு தொகுதியில் இருக்க வேட்பாளர் இவங்க ந கெட்ட நேரம் இறந்துட்டார் அவர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், வரக்கூடிய இருபத்தாறாம் தேதி இன்னொரு எலெக்ஷன் நடக்குது, அதில் இருக்கக்கூடிய எண்பதுக்கும் அதிகமான தொகுதியில் ஜெயிக்கணும்னா இந்த விஷயத்தை பற்ற வைப்போம். எந்த விஷயத்த, உங்கள் சொத்தெல்லாம் எடுத்து இஸ்லாமியர்கள் கொடுத்துருவாங்க. முதல்ல இது யாரும் நம்ப மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இவர் என்ன நினச்சிட்டார் மோடி, நம்ம எது சொன்னாலும் நம்புவோம், இந்தியாவை கண்டுபிடிச்சதே எங்கள் மூதாதையர் தான், நாங்கள் தான் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு கூட சொல்லுவார். இனிமே இவங்க என்ன எல்லாத்தையும் மக்கள் நம்புவாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, திருக்குறளை நான் தான் எழுதினேன், திருக்குறளுக்கே இவர் தான் ஒரு அறிவுரை சொன்னார். ஏன்னா ஆளுநர் சொல்லிட்டு இருக்காருல்ல, நிறைய சொல்லுவார். ஆளுநர் ஏன் இப்போ அமைதியாக இருக்காருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்த ரிப்போர்ட்டால் பதட்டமாயிட்டாங்க. வரக்கூடிய தேர்தலில், இந்த வர அடுத்த கட்ட தேர்தலில் போன ரிப்போர்ட் என்னன்னா ஒன்றும் சாதகம் இல்லை. இன்னும் நல்லா புரியணும்னா இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் ராகுல் காந்தி எல்லாம் ஏங்க நீங்கள் முடிச்சிட்டீங்க, நீங்கள் வாய்ப்பே இல்லை. அதாவது தொடர்ச்சியாக நீங்கள் வந்து இப்போ என்னென்னா மோடியோடைய பிஜேபியோட விஷயம் என்னென்னா, ஒரு விஷயத்தை அது தப்பாகவே இருந்தால் கூட ரொம்ப அழுத்தி சொல்லுவாங்க, நானூறு சீட்டும்பாங்க. இன்றைக்கி என்னாச்சு, அதே தான் அவங்க எடுத்துக்காங்க. காங்கிரஸ் என்ன சொல்லுது, பிரியங்கா காந்தி எல்லாரும் நீங்கள் நூற்றம்பது கீழே வரமாட்டீங்க, எழுதி வச்சுக்கோங்க, நூற்றம்பது கீழே வரமாட்டீங்கன்னு தொடர்ந்து சொல்ல சொல்ல உங்கள் நானூறுங்கிறது இன்றைக்கி அடிபட்டு போச்சா? இன்றைக்கி தேர்தல் ஆணையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்து நம்ம எந்த அளவுக்கு நியாயமாக போனோம் தெரியல. ஆனால் ஒரு விஷயம்தான், தொடர்ந்து பிரைம் மினிஸ்டரோட பேச்சு கொஞ்ச நாள் பேச்சை பார்த்தீங்கன்னா தெரியும் அவர் பதட்டத்தில் இருக்கார். இல்லைன்னா இந்த மாதிரி வார்த்தைகள் வருதுன்னா ஒரு லெவலுக்கு மீறி போயிட்டு அவருக்கு நல்லா தெரியும் பிரச்சனை ஆகும்னு தெரியும், தெரிஞ்சு இவர் பண்ணுறாருன்னா தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காது. ஒன்று இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் ஜீக்களெல்லாம் தூண்டி விட்டு இந்துக்களை இந்துக்களை ஒன்றிணைங்கள் ஒன்றிணைங்கள்னு தூண்டி விடுறதோடைய ஒரு சாரம்சம் அவருக்கே தெரியும். இன்னொன்று, இந்த வீடியோ அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, ஒரு வீடியோ நம்ம போடுறோம், இதை மக்கள் பார்த்து வெகுண்டு எழுவாங்கன்னு பார்த்தாங்க. அடுத்து பின்னாடியே காங்கிரஸ்காரங்க போடுறாங்களே வீடியோ, ரெண்டாயிரத்தி ஆறு பார்லிமெண்ட்ரி போர்டில் வந்து இவர் என்ன பேசியிருக்காரு, நேஷனல் அத்தாரிட்டியில் பேசியிருக்க வார்த்தை ரெண்டாயிரத்தி ஆறில் பேசியிருக்கார். இன்னும் குறிப்பாக அவர் பதவி விட்டு வெளியில் வரும்போது அவர் பேசிய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வந்துட்டோம், அடுத்து நாங்கள் எங்கள் எங்களுக்கு ஆட்சியை கொடுத்தீங்கன்னா நான் என்னென்ன பண்ணுவேன், ஏற்கனவே என்னென்ன பண்ணியிருக்கேன். இன்னும் குறிப்பாக இன்றைக்கி வந்து பிரைம் மினிஸ்டர் எப்படி மாட்டிக்கிட்டாருன்னா, காங்கிரஸ் காலத்தில் பத்து வருஷம் இப்போல்லாம் மன்மோகன் சிங் மன்மோகன் சிங் சொன்னதுனால மன்மோகன் சிங் காலத்தில் என்ன பண்ணார், எப்படி வந்து பொருளாதார மந்தநிலை, உலகம் ஃபுல்லாக பொருளாதார மந்தநிலை இருக்கும்போது இந்தியா தப்பித்ததுக்கு காரணம் நீங்கள் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் மன்மோகன் சிங் அவர்கள் நம்ம ப சிதம்பரம், அதை மறுக்கவே முடியாது. என்ன ஒன்று, அவர் காலத்தில் தான் இந்த ஐடி இன்றைக்கி நீங்கள் டைட்டில் பார்க்லேருந்து நீங்கள் ஆயிரம் சொன்னாலும் அவர்கள் காலத்தில் தான் வந்தது. இந்த அளவுக்கு வளர்ச்சி திட்டங்கள் வந்தது காங்கிரஸ் ஆட்சியில் தாங்க. காங்கிரஸ் ஆட்சியில் எதுவுமே பண்ணல, இவங்க வந்து டூ ஜியில் பண்ணிட்டாங்க, அதில் வாங்கிட்டாங்கன்னா அதை விட பெருசாக நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்களே. நீங்கள் ஏற்கனவே இந்த மென்பொருளை இறக்குமதி செய்து ஒட்டு கேட்டீங்களே, அதுக்கு எவ்வளோ காசு வாங்கினீங்க? இன்னொன்று வந்து இந்த டிக்டாக் செயலியை வந்து நீங்கள் பேன் பண்ணீங்க, ஆனால் டிக்டாக்ன்றதே நீங்கள் பணம் வாங்கியிருக்கீங்க. இன்னொன்று வந்து கொரோனாவுக்கு வந்து ஒரு கம்பெனி வந்து பணம் இது பண்ணியிருக்காங்க, அந்த மருந்து சீரம், அந்த சீரம் கம்பெனிலேருந்து வாங்கியிருக்கீங்க. இப்படி தொலை தொடர்ச்சியாக இந்த அந்த பாண்டில் நீங்கள் பெரிய அளவுக்கு பணம் வாங்கிட்டீங்கன்னு இன்றைக்கி மக்கள் மத்தியில் எடுபட்டு போச்சு. அதை மேக்கப் பண்ணுறதுக்கு என்னென்னமோ பண்ணுறீங்க, ஒன்றும் நடக்கலை. நீங்கள் என்ன கணக்கு பண்ணீங்க? ராமரை வைத்து ஓட்டலான்னீங்க, ராமர் எடுபடலை. ஏன்னா உங்கள் ராமரை பிரியங்கா காந்தி எங்களுக்கு வேணும் வேணுங்கிறாங்க, லாலுவும் வேணுங்கிறாரு, மம்தாவும் வேணுங்கிறாங்க. மம்தா ஒருபடி மேலே போய் லீவே விட்டுட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாம் அவுட்டாகி நிர்கதியாக நிற்கிறார் மோடினா மிக இல்லை. இன்னும் குறிப்பாக வரலாற்றில் வெற்றி தோல்வி அப்படிங்கிறது சகஜங்க. இந்தியா என்ற நாடு இன்னும் இருக்கத்தான் போகுது, அடுத்து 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 மாறிக்கிட்டு தான் இருப்பாங்க. நானும் நீங்களும் மாறலாம், இந்தியா இருக்கும், ஏகப்பட்ட மக்கள் வருவாங்க. ஆனால் ஒரு தேர்தலுக்காக, வெறும் ஒரு தேர்தலுக்காக அப்படிங்கும்போது எவ்வளவோ பொய் சொல்லலாம் நீங்கள் ஊழல்கள். அதுக்காக ஒரு கம்யூனிட்டி கம்யூனிட்டியை வச்சு நீங்கள் விளையாடுறது வந்து ஒரு ஆபத்தான அரசியல். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்த ஒரு வார்த்தைக்காகவே அடுத்து வரக்கூடிய அரசு கண்டிப்பாக அடுத்த அரசு மாறும். இவர் இருக்கிறது ரொம்ப இருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. இவர் அடுத்து அரசு அடுத்து வராதுங்க. இவ்வளவு ஒரு மோசமான வார்த்தையை பேசிவிட்டு மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க, கண்டிப்பாக பதிலடி கொடுப்பாங்க. நீங்கள் இது இதையும் பாரத் மாதா கி ஜெயினில் வரலாம். பாரத மாதாங்கிறாங்க, எல்லாரும் சொந்த எல்லாருக்கும் சொந்தமானது, இவர்களுக்கு மட்டுமே சொந்தமானது போல ஒரு சித்திரத்தை கொடுக்கறது வந்து என்ன தவறு என்ன சரிங்கிறது காலம் கண்டிப்பாக முடிவு செய்யும். இந்த பேச்சை கவனித்தவர்களுக்கு இன்னும் நம்ம கேட்கல. ஒருத்தர் ஒரு வீடியோ தப்பாக பேசியிருந்தா அந்த வீடியோ ஃபுல்லாக போடுங்க. கட் பண்ணி போட்டிங்கன்னா அப்போ மோடி அவர்கள் பேசுகிறத கட்டே பண்ண வேணாம், அப்படியே போடலாம். ஏன்னா அப்படி அவ்வளவும் மோசமாக இருக்குது. நீங்கள் ஒரு பத்து வருஷத்தில் அவர் பேசின பேச்சை பேளுங்க, ஒரு விஷயத்திலேயாவது முஸ்லீம் சிறுபான்மையினர் இவங்களை தாக்காமல் பேசுகிறாங்களா? இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலை வரைக்கும் மற்ற விஷயத்தை விட்டுட்டு அறநிலைத்துறையில் கலாட்டா பண்ணுறது, அந்த இது நம்ம விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தும் போது தர்கா இருக்கக்கூடிய இடத்துல தான் நான் போவேங்கிறது என்ன விதமான ஆட்டிடியூடு? எல்லாம் உங்கள் மதம் உங்களுக்கு பெருசு, எங்கள் மதம் எங்களுக்கு பெருசுங்க, அவ்வளோதாங்க. ஒவ்வொருத்தர் ஜாதி அவங்களுக்கு பெருசுங்க. இதில் தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள், இவர்களால் தான் நாட்டில் இவ்வளோ பிரிவினை வருது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், கண்டிப்பாக இவர்கள் வரக்கூடிய தேர்தலில் மக்கள் மிக மிக சரியான பாடத்தை புகட்டுவார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.